சற்று முன்பு பன்னீர் செல்வத்திற்கு ஆதரவாக மாறப்போகும் மிக மிக முக்கியமான ஒரு புள்ளிகள் இதை பற்றித்தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பா நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த மிக மிக முக்கியமான புள்ளிகளும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும் போல தெரியுது அப்படின்ற மாதிரி தகவல்கள் வெளியாயிருக்கு நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்துல டெபுட்டி சிஎம் பதவியை கொடுத்தும் எனக்கு அந்த வெங்காயம் எல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு தான் வந்து புதிய கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு நம்முடைய அண்ணன். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக மாறுகின்ற ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கக்கூடுமா என்பதையும் நம்ம வந்து தொடர்ந்து வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சில சூழல்கள் இருக்கின்ற ஒரு நிலையிலே பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக கொங்கு மண்டலத்தை சேர்ந்த நிர்வாகிகள் மாறுவார்கள் அல்லது மாற்றப்படுவார்கள் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே நிச்சயமாக பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக மாறக்கூடிய நிலைமைகள் என்பது இருக்குமா என்பது இங்கு ரொம்ப பெரிய திருப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வரப்போகின்ற 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நிச்சயமா நிறைய விதமான மாற்றங்கள் இருக்கக்கூடும் என்று ஓரளவாவது எதிர்பார்க்கப்படுகிறது அல்லவா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் பன்னீர்செல்வம் அவ்வளவு சாதாரணமாக தோல்வியை ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையிலுமே வந்து கிடையாது. ஓகேங்களா? பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன பிரச்சனை, அவன் அவனுக்கு அவன் அவன் பிரச்சனை அப்படின்னு சொல்ற மாதிரி பன்னீர்செல்வத்திற்கு தனிப்பட்ட முறையில என்ன பிரச்சனை அப்படின்றது நமக்கு வந்து தெரியல. கண்டிப்பா வந்து சில விதமான மிக முக்கியமான புள்ளிகள் வந்து திமுகவில் மேபி சேஞ்ச் ஆகலாம், சேஞ்ச் ஆகக்கூடிய அரசியலை எடுக்கலாம் அப்படின்றத நம்மளால வந்து வியூகிக்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக எந்த விதமான மிக முக்கியமான புள்ளிகள் வேண்டுமானாலும் இந்த ஒரு சூழ்நிலையிலே பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் வந்து மாறுவார்கள், மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையுமே கூட நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழல்களுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ 2024 எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தித்தான் ஆகும். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக மாறப்போகின்ற மிக முக்கியமான புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அவங்களுக்குன்னு வந்து ஒரு மெச்சூரிட்டி வந்து இருக்கும். ஸோ அந்த மெச்சூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து தூக்கி காட்ட போறாங்க அப்படின்றது இங்கே ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்க்கப்படுது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணிக்கோங்க.